இவ்வளோ காலவங்களுக்கு நாங்கள் வந்து அப்போ அகலை பிடிப்பீங்க பிடிப்பீங்கன்னு சொல்லி இப்போ இதை அகலை பிடிக்க இருக்கிறோம் அதில் அவங்கள பொறுத்தவரில் வந்து அவங்க எல்லாம் ஒன்று சேர்கிற ஒரு நிலைமைப்பட்டு இருக்குது இது நாங்கள் எதிர்பார்த்த புரியும் இது என்றைக்கு இது வெளிப்படையாக விளங்கினாலும் கடந்த தேர்தல்கள் கூட பிடிப்படக்கூடியங்கள்தான் நடந்தது அது போன்ற தேர்தலுக்கு பிறகு அந்த சபைகளை உருவாக்குற அந்த குடியர்கள் தான் எங்களை பொறுத்தவரையில் இது ஒரு புதிரமான விஷயம் இல்லை இலங்கையில ஒரு தட்டுமாற்று அரசியல் இன்னைக்கு வந்து மாற்றம் அடைய ஆரம்பிச்சிருக்கு இவ்வளவு இருந்த இந்த ஊழல் நிறைந்த அந்த சிஸ்டம் இனமாதம் நிறைந்த அந்த சிஸ்டம் வந்து இன்னைக்கு வந்து ஆட்டம் காண ஆரம்பித்திருக்குது எங்களை பொறுத்தவரையில வந்து மக்கள் மத்தியில் பெரிய ஒரு வரவேற்பு இன்னைக்கு வந்து எங்களை தேசிய மக்கள் சக்தியின் இந்த அரசாங்கத்துக்கு தொடர்ந்து விரிந்து கொண்டு இன்னைக்கு கூட நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் எல்லா இன மக்களையும் நாங்கள் சேர்ந்து சேர்த்து கொண்டு நாங்கள் ஒரு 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 மிகவும் ஒரு முக்கியமான பயணத்தை நாங்கள் ஆஹ் போய்கொண்டிருக்கோம் ஒன்றைய தினம் நாங்கள் எல்லாரோடையும் நாங்கள் வந்து சந்தித்து நாங்கள் கூட்டங்களை மேற்கொண்டு மக்களிட குறைகளை நாங்கள் சேர்த்துக் கொள்வோம் மக்களுக்கு தேவைப்பட்டது ஒரு அரசியல் இவ்வளவு காலம் மக்களை ஏமாற்றி மக்களை கூறு போட்டு மக்கள் மத்தியிலே துவேசத்தை விதம் அந்த எல்லாரும் வந்து இன்னைக்கு ஒரு மாடையில அமர்ந்திருந்து உடல் சந்திப்புகளை மேற்கொள்வது ஒரு விசித்திரமான விடயம் ஆனா எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் ஆகவே மக்கள் இனிவரும் காலங்களில் உங்களை நம்மளுக்கு தயாராக ஆகவே இந்த வகையில் வந்து சட்டம் தனது கடமையை சட்டம் செய்து கொண்டிருக்கின்றது அந்த அடிப்படையில வந்து நாங்கள் அரசாங்கம் ரீதியில வந்து நாங்கள் சட்டத்துக்கு தேவையான முடியங்களை நீதித்துறைக்கு தேவையான முடியங்களை வந்து நாங்கள் அதை வழங்குறது தான் கடமை கடவுள் எந்த வகையிலையும் நாங்கள் வந்து சட்டத்துல வந்து எங்கிட்ட நீதித்துறையில வந்து நாங்கள் வந்து மூக்கப்போவதில்லை சுவாதீனமான ஒரு நீதித்துறை இந்த நாட்டில் இருக்குது ஆகவே அந்த நீதித்துறை சரியான வந்து சரியான தீர்மானங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறது ஆகவே நாங்கள் நீதித்துறைக்கு நாங்கள் வந்த இந்த நிர்வாகத்திற்கு நாங்கள் கிடைத்திருக்கோம் குறிப்பாக நாங்கள் இன்றைய தினம் இந்த பிரதேசத்தில் நான் பல்வேறு தரப்பட கல விஜயங்களை மேற்கொண்டு வருகின்றேன் அதில் ஒரு அம்சமாக நான் வந்திருந்தேன் இதில் இந்த நிறுவனமானது இந்த பிரதேச செயலமானது நமது ஆட்சி கால பகுதியில் படிப்படியாக நரவுக்கப்பட்டுக் கொடுவார்கள் சேவைகள் வந்து நாங்கள் அதிகரித்து கொண்டு வருகிறோம் மக்களை பொறுத்தவரையில் வந்து மக்கள் நீண்ட தூரம் சென்று தமது சேவைகளை பெற்றுக்கொள்ளும் அந்த யுகத்தினை நாங்கள் மாற்றி அமைத்து டிஜிட்டல் மயமாக்கல் மூலமாக நாங்கள் பல்வேறு துறப்படக்கூடியவர்களே நாங்கள் தற்பொழுது மக்களை இலகுவாக செய்து கொண்டு செய்து கொடுத்துக் கொண்டு வருகிறோம் ஆகவே அதன் ஒரு அம்சமாக நாங்கள் தொகுப்புறையும் நாங்கள் இந்த இந்த செயலகத்திலும் இந்த உப உப செயலகத்திலும் நாங்கள் வந்து இன்னும் சேவைகளை நாங்கள் அதிகரித்து மக்களுக்கு இன்னும் இலகுவான வகையில் மக்கள் தமிழ் சேர்வுகளை பெற்றுக்கொள்ளும் ஒரு நிலைமையினை மாத்திரமல்ல நாங்கள் வந்து தோப்பூர் பயிற்சியசாலைக்கும் சென்றிருந்தோம் அங்கும் பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் தொடர்பாக நாங்கள் ஆராய்ந்தோம் இந்த விடயத்திலே நாங்கள் தகுந்த தகுந்த அந்தந்த இடங்களுக்கு எடுத்து சென்று இந்த மக்களுக்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ளும் கடமை குறிப்பாக இந்த தோப்பூர் மக்களினதும் வாக்குகள் மூலமாக பாராளுமன்றம் சென்று எந்த பிரதி அமைச்சராக இருக்கும் எனக்கு அந்த முக்கியமான கடமை இருக்கின்றது நான் நிச்சயமாக அதனை நான் செய்வதற்கு thank